வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற நீதிக்கதை ஒரு நீண்ட பயணம். குதிரையும் ஒட்டகச்சிவிங்கியும் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு இடம்பெயர திட்டம் போட்டது. ஏனென்றால் தற்போது குதிரையும் ஒட்டகச்சிவிங்கியும் வசிக்கும் இடத்தில் மழை பெய்யாததால் நிலம் வறண்டு விட்டது. எனவே இரண்டு நண்பர்களும் சேர்ந்து நடைப்பயணம் மேற்கொண்டன. குதிரை ஒட்டகச்சிவிங்கியிடம், நண்பா, நாம் எப்படியாவது ஒரு நல்ல புல்வெளியை கண்டுபிடிக்க வேண்டும். அப்புறம்தான் நமக்கு ஓய்வு என்று கூறியது. என்னால் உணவு தேடி அலைய முடியவில்லை என்றது. வெகு தூரம் நடந்த பிறகு குதிரை, தூரத்தில் பார் என்றது. அடியில் இருளாகவும் நடுப்பாகத்தில் அடர்ந்த பச்சை நிறத்திலும் மேலே வெளிர் பச்சை நிறத்திலும் வர்ணம் தீட்டியது போல இருந்தது. அருகில் செல்ல செல்ல இன்னும் அழகாக தெரிந்தது. இரண்டிற்கும் ஒரே சந்தோஷம்தான். துள்ளி குதித்தது. அந்த காட்டிற்கு இன்னும் அழகு சேர்க்கும் விதமாக நடுவே மலையிலிருந்து இறங்கிய அருவி சலசலவென்று கூழாங்கற்களையும் சில மரக்கட்டைகளையும் அடித்து கொண்டு ஓடியது. பார்க்கவே கண்களுக்கு அழகாகவும் குளிர்ச்சியாகவும் தெரிந்தது. குதிரை ஒட்டகச்சிவிங்கியிடம், நண்பா, இனிமேல் சாப்பாட்டிற்கு நமக்கு பிரச்சனையே இல்லை. அதேபோல் வெயில் காலத்திலும் தண்ணீர் தேடி அலைய தேவையில்லை. நமக்கு கடவுள் ஒரு நல்ல இடம் காட்டியுள்ளார் என்றது. அதன் பிறகு ஒரு நிமிடம் கூட வீணடிக்காமல் இருந்த பசியில் இரண்டும் வயிறு முட்ட சாப்பிட்டு முடித்தன. அதன் பிறகு அருகில் ஓடிய நதியில் தண்ணீர் பருகின. குதிரை ஒட்டகச்சிவிங்கியை பார்த்து, இப்போதுதான் எனக்கு வயிறு நிறைந்தது என்று கூறியது. பின் குதிரை ஒட்டகச்சிவிங்கியிடம், உறங்கலாமா என்றது. அதற்கு குதிரை, நீ என்ன மடத்தனமா பேசுற? இப்பத்தானே நாம இந்த காட்டுக்கு வந்திருக்கிறோம். காட்டை பற்றி நாம தெரிஞ்சிக்க வேணாமா? வா, போய் இந்த காட்டை சுத்தி பார்க்கலாம் என்று கூறியது. அதற்கு ஒட்டகச்சிவிங்கி, நீ சொல்றதும் கரெக்ட் தான் நண்பா, வா போலாம் என்று கூறியது. உடனே இரண்டும் புறப்பட்டன. வழி நெடுகிலும் பல விதமான பழ மரங்களும் காய் மரங்களும் சில பூ மரங்களும் காய்த்தும் பூத்தும் குலுங்கின.
இரண்டுக்கும் நாம் ஏதோ சொர்க்கத்திற்குத்தான் வந்துவிட்டோமோ என்று நினைத்து கொண்டன. கொஞ்ச தூரம் நடந்த பின் புல்வெளியில் ஒரு முயல் தன் மூன்று குட்டிகளுக்கு உணவு ஊட்டிக் கொண்டிருந்தது. குதிரை முயலிடம், உங்களுக்கு இந்த புல்வெளி வசதியாக உள்ளது என்று நினைக்கிறேன் என்றது. அதற்கு முயல், எனக்கு என்ன குறை, இந்த காடும் புல்வெளியும் எல்லாம் எங்களுக்கு கொடுத்துருச்சு, சந்தோஷமா இருக்கிறோம் என்றது. முயலிடம் இருந்து விடை பெற்று இன்னும் கொஞ்ச தூரம் நடந்தன. ஒட்டகச்சிவிங்கி குதிரையிடம், நண்பா, வானம் இருட்டுது, மழை வரும் நினைக்கிறேன் என்றது. குதிரை சொல்லி 2 நிமிடத்தில் மழை சடசடவென கொட்டியது. உடனே ஒட்டகச்சிவிங்கி, டேய் நண்பா, ஓடு ஓடு, அந்த பெரிய ஆலமரத்துக்கு அடியில் போய் நில்லு, அது நம்மளை இந்த மழையில் இருந்து கொஞ்சம் காப்பாற்றும் என்றது. பின் இரண்டும் ஓடி ஆலமரத்தடியில் நின்றன. மழை சோ என்று பெய்து கொண்டிருந்தது. இரண்டும் ஏதேதோ பேசிக்கொண்டே ஆலமரத்தடியில் நின்று கொண்டிருந்தன. உடனே கீச் என்ற குரலில், டேய் வாயை மூடுங்கடா மடப்பசங்களா, என் குழந்தைங்க முழிச்சிக்க போகுது என்றதும் இரண்டும் எங்க இருந்துடா அந்த குரல் வருது என்று சுற்றும் முற்றும் பார்த்தன. ஒட்டகச்சிவிங்கி, டேய் நண்பா, அந்த பொந்த பாரு, அங்க இருந்துதான் அந்த சத்தம் வருது என்றது. உடனே அந்த பொந்திலிருந்து ஒரு பச்சை கிளி எட்டி பார்த்தது. குதிரை பார்க்க, தம்மாந்துண்டு இருந்துக்கிட்டு என்கிட்டயே வாயடிக்கிறியா என்று கேட்டது. அதற்கு கிளி, நீ எவ்வளவு பெருசா இருந்தா எனக்கு என்ன, என் குழந்தைங்க முழிச்சிட்டாங்க, நீ ஏன் வந்து சமாதானப்படுத்துவ என்றது. அதற்கு ஒட்டகச்சிவிங்கி, அது சரிதான், நாங்க அமைதியா பேசுறோம் என்று சிரித்துக்கொண்டே கூறியது. பச்சை கிளியும் அவர்களிடம் கனிவாக பேச ஆரம்பித்தது. என்னை மன்னித்து விடு நண்பா, நான் ஏதோ கோபத்தில் உங்கிட்ட கொஞ்சம் கோபமா பேசிட்டேன் என்றது. அதற்கு குதிரையும், விடு நண்பா என்று கூறியது. பச்சை கிளி அவர்களிடம், நீங்க என்ன இந்த காட்டுக்கு புதுசா என்று கேட்டது. ஆமாம் என்று இரண்டும் தலையை ஆட்டின. அதன் பிறகு குதிரை பச்சை கிளியிடம், இந்த காட்டை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லேன் என்று கேட்டது. அதற்கு பச்சை கிளி, நாங்கள் பல நூற்றாண்டுகளாக இங்கே தான் இருக்கிறோம்னு எங்கள் பாட்டி எனக்கு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த காடு எல்லாருக்கும் வேண்டியதை அள்ளி கொடுக்கும். இந்த இடத்துல காய், கனி, விதை என எதுக்கும் எங்களுக்கும் பிரச்சனை இல்லை. ரொம்ப சந்தோஷமா நாங்க இங்க இருக்கிறோம் என்று கூறியது. உடனே மரத்தின் ஆங்காங்கே இருந்த பொந்திலிருந்து ஒரு 50 பச்சை கிளிகள் எட்டி பார்த்து, ஆமா ஆமா, நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் என்று கூச்சலிட்டு பறந்தன. இதை பார்த்து குதிரையும் ஒட்டகச்சிவிங்கியும் மெய்சிலிர்த்து போயின. அந்த நேரத்தில் மழையும் ஓய்ந்து சிறு சிறு மழைத்தூறல்களாக போட்டுக்கொண்டிருந்தது. அங்கிருந்து விடை பெற்று இரண்டும் நடக்கத் தொடங்கின. நண்பா நண்பா, சீக்கிரம் வா, அவர்கள் வந்து விட்டார்கள் என்று பின்னாலிருந்து குரல் கேட்டது. குதிரை சுதாரித்து கொண்டு கண் விழித்து பார்த்தது. அப்போது ஒரு பெரிய JCB மற்றும் மரம் அறுக்கும் எந்திரம் ஒன்று எடுத்துக்கொண்டு ஒரு கூட்டம் வந்து கொண்டிருந்தது. அப்போதுதான் குதிரைக்கு புரிந்தது, பாதி காட்டை அழித்து மனையாக்கிவிட்டனர் இந்த மனித கயவர்கள். அதன் பின் மீதி காட்டை அழிக்க அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். குதிரை நாம் வந்தபோது இந்த இரண்டு காடு எப்படி இருந்தது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்தது. அதை நினைத்து முடிப்பதற்குள் இந்த மனித பிறவிகள் மீதி இருக்கும் மரங்களையும் அங்கு இருக்கும் உயிர்களையும் அழிக்க வந்துவிட்டனர். குதிரையும் ஒட்டகச்சிவிங்கியும் கண்ணீருடன், நாம் மலை மேலே ஏறி அங்கே வாழ்ந்து கொள்ளலாம். அங்கேயும் இவர்கள் வந்தார்கள் என்றால் நாமெல்லாம் எதிர்த்து நம் இடத்திற்கு போராடத்தான் வேண்டும் என்றது. இக்கதையின் நீதி, பறவைகளும் விலங்குகளும் மனிதர்களுக்கு எந்த தொந்தரவும் செய்வதில்லை, நாம் அவற்றின் இடத்தை கைப்பற்றாமல் இருக்கும் வரையில். இந்த பூமி நமக்கு மட்டும் சொந்தமில்லை, அனைத்து ஜீவராசிகளுக்கும் தான் சொந்தம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.